அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோ பார்த்துருப்போம். அதாவது ஏஇ கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஏஇ இந்த வருஷம் ஜனவரியில் நடந்த ஒரு முக்கியமான எக்ஸாம் தான். ஸோ அதோட தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். 50 கொஸ்டின் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனோட பார்த்தோம். அதோட லிங்க் மேலே ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வீடியோ அப்லோட் பண்ணோம், ஏஇ கொஸ்டின்லேயே கேட்ட மேக்ஸ் 25 மேக்ஸ் கொஸ்டின்ஸை நம்ம என்ன பண்ணோம், ஈஸியாக சால்வ் பண்ணி காமிச்சோம். ஸோ அதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு இந்த தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கத்துறை எக்ஸாம் கண்டிப்பாக வரும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, மறக்காம இதே மாதிரி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட வீடியோஸை பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எப்போவுமே வந்து நம்மளோடதுல பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லாத்துக்குமே வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸோட தான் கொடுக்குறோம். ஸோ அதனால வந்து இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு இந்த ரெண்டு பார்ட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான ஐடியா கிடைச்சிடும். ஈஸியாக மார்க் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ தயவுசெய்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, ஸோ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா 50 கொஸ்டின்ஸ் வரைக்கும் பார்த்தோம். ஸோ அதோட நம்ம என்ன பண்ணோம், கண்டினியூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதோட கண்டினியூஸாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரேஷனல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை தருக. ரேஷனல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் சீர்திருத்தம் நம்ம அப்பயே பார்த்தா ரீஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரியா? பகுத்தறிவுக்குன்றது பேரு தான் ரேஷனல், பகுத்தறிவு. சரியா? நேர்மைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹானஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹானஸ்ட் அப்படின்றது தான் நேர்மை. தத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலாசபி. என்னடா பிலாசபிலாம் பேசுற அப்படின்னு கேள்விப்பட்டவங்க தத்துவம்லாம் பேசுற அது. சரியா? நெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு அப்ப இந்த மாதிரி கலைச்சொல் தமிழ் சொல் இந்த இது பார்த்தீங்கன்னா இதுல இருந்தே ஒரு 5-6 கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஏஐ கொஸ்டின்ல. ஸோ அப்போ இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மார்க் ஈஸியாக வந்து இதெல்லாம் ஸ்கோர் அடிச்சு போயிட்டே இருக்கலாம். சரியா? டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உருமாற்றுதல். தேர்தல் அனைத்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன், தேர்தல்னா எலெக்ஷன். செயல்படுத்துதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சொல்லலாம், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ட்ரெஷரி கருவூலம் கரெக்டு, மார்பிம் உருவன் கரெக்டு, காம்பினேஷன் புணர்ச்சி கரெக்டு, கேவ் டெம்பிள் அப்படின்றது கற்கோவிலா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கேவ் டெம்பிள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குகை கோவில். கேவ் டெம்பிள் என்பது குகை கோவில். சரியா? கற்கோவில்னா ஸ்டோன் டெம்பிள் அப்படின்னு வரும், ஸ்டோன் டெம்பிள். சரியா? அடுத்து சரியான விடை வகையை தேர்ந்தெடுத்ததுங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ எதுனாலும் சரி நம்ம வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்ப்போம். இப்போ விடை வகை அப்படின்றத கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா விடை எத்தனை வகைப்படும் அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். விடை எத்தனை வகைப்படும் அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரியா? ஸோ விடை எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா 8 வகைப்படும். என்ன விடை? சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. ஸோ இந்த 4 விடைகளும் என்னது முக்கியமானது. இதுல இருந்து எப்படினாலும் எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு மாற்றி மாற்றி இதுல இருந்தாங்க கேட்க போறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக உங்களுக்கு பார்த்துருவோம். எல்லாமே நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுவேன் ஈஸியாக. ஸோ இதை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஏன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் பார்க்குற ஏன் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு பாஸ் ஆகிற ஒரு ஹோப் கிடைக்கணும், அதுக்காக தான். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கு எல்லாமே எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம்னா அப்போ நம்ம இந்த கொஸ்டினுக்கு என்னென்னு உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். சரியா? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னது பார்த்தீங்கன்னா சுட்டு விடை. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுட்டு விடை. ஸோ சுட்டு விடைனா என்னங்க? சுட்டு விடை ஒரு இதை சுற்றி கூறும் விடை தான் சுட்டு விடை. சுட்டு விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை ஒரு இடத்த சுட்டி கூறும் விடை, சுட்டி கூறும் விடை தான் வந்து சுட்டு விடை அப்படின்னு அழைக்கப்படும். ஸோ இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைத்தெரு எங்க உள்ளது? எக்ஸாம்பிள் நான் சொல்லிடுறேன், இது வந்து கேட்பாங்க. கடைத்தெரு எங்க உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு விடை வந்து இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து என்னது? சுட்டி கூறும் விடை. அது வந்து சுட்டி கூறும் விடை. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன விடை? மறை விடை. நெக்ஸ்ட் மறை விடை. அதாவது ஒரு பொருள், அதாவது மறைத்து கூறக்கூடியதா இருக்கிறதா மறை விடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்கிறோம்னு வச்சுக்கோங்க. கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்கிறோம். அதுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது என்ன பார்த்தீங்கன்னா மறுத்து கூறல். மறுத்து கூறல் கூடியதா என்ன பார்த்தீங்கன்னா மறுத்து கூறும் விடை தான் மறை விடை அப்படின்னு, போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரியா? ஓகே, அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா நேர்விடை. நேர்விடைக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடன்பட்டு கோரும் விடை. அதாவது உடன்பட்டு கூறு விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டா, கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டா நான் போவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து நேர்விடை, டைரக்டா ஆன்சர் பண்றது. சரியா? ஏவல் விடை. ஏவல் விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது மாட்டேன் என்று மறுத்து கூறுவது. மாட்டேன் என்று மறுத்து கூறுவதுதான் பார்த்தீங்கன்னா ஏவல் விடை. இது செய்வாயா அப்படின்னு அவங்கள்ட்ட கொஸ்டின் கேட்கறோம்னு வச்சுக்கோங்க. இது செய்வாயா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க மறுத்து என்ன சொல்றாங்க, நீயே செய், நீயே செய் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து என்னது, மறுத்துட்டு நீயே செய்யின்னு ஏவலும் விடுறாங்க. அதான் வந்து ஏவல் விடை. ஓகே, அடுத்து வினா எதிர் வினாதல். வினா எதிர் வினாதல். வினா எதிர் வினாதல் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு நீங்க என்கிட்ட ஒரு ஆன்சர் சொல்றீங்க, ஆனா அது கொஸ்டின் டைப்லேயே கேட்டாங்கன்னா அது வந்து வினா எதிர் வினாதல். இப்போ வந்து என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னு கேட்குறோம்னு வச்சுக்கோங்க. என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு வராமல் இருப்பேனா, இதோ ஒரு கொஸ்டின் டைப்ல தான் இருக்கு, ஆனா வரதையும் சொல்லுது. அதுதான் வந்து வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்கிறதா வந்து வினா எதிர் வினாதல். நெக்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா உற்றது உரைத்தல் விடை, அதாவது உற்றது உரைத்தல், உற்றது உரைத்தல் விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினாவிற்கு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கு விடையாக ஆல்ரெடி நேர்ந்தது, ஏற்கனவே நேர்ந்ததை கூறுனாங்கன்னா அப்படி கூறுவது பார்த்தீங்கன்னா வினாவிற்கு விடையாக நேர்ந்ததை கூறுவதுதான் உற்றது உரைத்தல். இப்ப நான் வந்து நீ விளையாடலையா அப்படின்னு கேட்கிறாங்க. நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்டாங்க. கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நேர்ந்ததை கூறுவது. அதாவது நீ விளையாடவில்லையான்னு கேட்கிறாங்க, கால் வலிக்கிறது. எதனால கால் வலிக்குது? ஏற்கனவே அவர் விளையாண்டுருக்காரு, அதனாலதான் அவர் வந்து என்ன சொல்லிருக்காங்க, கால் வலிக்குது. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுவது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா உற்றது உரைத்தல். சரியா? ஸோ நம்ம இதுல எல்லா டெக்னிக்கல்ஸ்க்கும் மெட்டீரியல் இருக்கு. கண்டிப்பா வேணுங்கிறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, அடுத்து உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடை அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நான் ஒரு கொஸ்டின் கேட்கறேன்னா அதுக்கு இனிமேல் வரக்கூடிய விஷயத்த சொல்லக்கூடியது. இப்ப விளையாட வருகிறாயா, விளையாட வருகிறாயா அப்படின்னு நான் கேட்கிறேன்னு வச்சுக்கோங்க கொஸ்டின். கால் வலிக்கும், அதாவது விளையாண்டா எனக்கு என்னது கால் வலிக்கும், அப்ப இனிமேல் நேரப்போகுவதை கூறுவது பாத்தீங்கன்னா உருவது கூறல் விடை. ஸோ எல்லாத்துக்குமே தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சரியா? உருவது கூறல் விடை. அடுத்து இனமொழி விடை. இனமொழி விடை அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது ஒரு கொஸ்டின் கேட்கறேன்னா அதுக்கு இனமா சொல்றது. கதை எழுதுவாயா அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் கவிதை எழுதுவேன் அப்படின்னு சொல்றது என்னது? கதை எழுதுவேன் கேட்டா நான் கவிதை எழுதுவேன்னு சொல்றதுதான் இனமொழி விடை. அதாவது வினாவிற்கு விடையாக இனமான மற்றொரு விடையா கூறுறோம்னா அதான் வந்து என்னது, இந்த இனமொழி விடை. சரியா? அப்ப என்னன்னு தெரிஞ்சிச்சா? இப்ப நம்ம ஆன்சருக்கு போவோமா? ஆன்சருக்கு போங்க. நீ விளையாட வரவில்லையா என்றதுக்கு கால் வலிக்கும், விளையாட வரலை. அப்ப ஏற்கனவே நேர்ந்ததை கூறுச்சுன்னா உருவது கூறல். நீ விளையாட, அதாவது நீ விளையாட வருகிறாயா அப்படின்னு கேட்பாங்க, கால் வலிக்கும் அப்படின்னு சொல்றது உற்றது உரைத்தல் விடை. சரியா? உற்றது உரைத்தல் விடை. கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னா அது வந்து உருவது குரல் விடை. நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்டா கால் வலிக்கும் அப்படின்னு சொல்றது உற்றது உரைத்தல் விடை. ஓ சரி சரி, உருவது கூறல் தான் இது. இப்போ உற்றது உரைத்தல்னா நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்டாங்கன்னா கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்லணும். கால் வலிக்கிறது அப்படின்னு ஆல்ரெடி நேர்ந்ததை சொன்னா உற்றது உரைத்தல். உருவது கூறல்ல இனிமேல் நடக்க போறதை சொல்றது. ஏவல் விடையனா நீயே செய் அப்படின்னு மறுத்து கூறி என்ன சொல்றாங்க, மறுத்து கூறி தான் இந்த இதை வந்து ஏவல் மறுத்து கூறி அவங்களே அந்த செயலை செய்ய சொன்னாங்கன்னா ஏவல் விடை. வினா எதிர் வினாதல்னா ஊருக்கு வருகிறாயா வராமல் இருப்பேனா, அதாவது ஒரு வினாவுக்கு எதிர் வினாதல் சொல்லி கூடுகிறது தான் வினா எதிர் வினாதல். கடைக்கு போவாயா போக மாட்டேன், போக மாட்டேன்னு சொன்னா மறைவிடை. கடைக்கு போவாயா போவேன்னு சொன்னா அது வந்து என்னது, நேர்விடை. கடைக்கு போவாயா நீயே போ அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து என்னது, ஏவல் விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா, எனக்கு கவிதை எழுத தெரியும், இனமொழி விடை. இப்பதான் பார்த்தோம். ஸோ இதுல வந்து 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நல்லா நோட் பண்ணிக்க. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. எவ்வகை வாக்கியம் என கண்டறியணும் அப்படின்னு சொல்ல, அப்பா சொன்னார், அப்பா சொன்னார். அப்பா சொன்னார்ன்றது என்னது? அது வந்து ஒருத்தர் அப்பா வந்து யாருக்கிட்ட சொல்றாரு? என்கிட்ட சொல்றாரு. அப்ப வந்து என்னை செய்யறதுக்காக சொன்னதுதான் செய்வினை வாக்கியம். செய்வினை வாக்கியம். சரியா? செய்வினை, பிறவினை, செய்யப்பாட்டு வினை, கட்டளை வாக்கியம். கட்டளை வாக்கியம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணீர் கொண்டு வா, தண்ணீர் கொண்டு வா, அதாவது கட்டளையோட சொல்றது. திருக்குறளை படி, திருக்குறளை படி. ஸோ இந்த மாதிரி சொன்னா அது கட்டளை வாக்கியம். பின்வரும் தொடர்வகை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. ஸோ என் அண்ணன் நாளை வருவான், அதாவது ஒரு செய்தியா சொல்றது. என் அண்ணன் நாளைக்கு வரப்போறான், அதை நான் உங்ககிட்ட சொல்றேன் செய்தியா அப்படின்றதா செய்தி தொடர். Okay right. இதே வினா தொடர்னா செய்தி வாக்கியம் இதே ஓகே. பிறவினை தொடர்னா வேற ஒருத்தவங்களை சொல்றது. விழித்தொடர் நண்பா படி, நண்பா படி அப்படின்றது சொல்றதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா விழித்தொடரா இருக்கும். சரியா? ஓகே. அடுத்து விடைக்கேற்ற வினா. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் கேட்பாங்க. பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன? பாரதிதாசனோட இயற்பெயர் யாது அப்படின்னு கேட்கறதா இதுக்கானது. அவரோட இயற்பெயர் கொடுத்திருக்காங்க, அதுக்கு உண்டான கொஸ்டின் பாரதிதாசனின் இயற்பெயர் யாது? கல்வி கற்றவருக்கு கற்ற கல்வியே அழகு, ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. அப்ப கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை? ஏன்னா அவங்களுக்கு வந்து கல்வியே அழகு அப்படின்ற ஒரு காரணத்தினால. நெக்ஸ்ட், சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை அமைத்து எழுதுங்க. சரியான தொடர் கேட்டிருக்காங்க. ஓகே. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனிங்ஃபுல்லா இருக்காது, இதுதான் மீனிங்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க சொற்றொடரை ஒழுங்குபடுத்துன்னு. ஸோ அதனால தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட், மறையும் கதிரவன் காலையில் மாலையில். ஸோ இதை வந்து ஒழுங்குபடுத்து. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், இதுதான் கரெக்ட். நெக்ஸ்ட், அகர வரிசைப்படி எழுத சொல்றாங்க. அ ஆ இ ஈ, அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஸோ இந்த மாதிரி அகர வரிசைப்படுத்தலும் ஒரு 3ல இருந்து 4 கொஸ்டின் கேட்டுருவோம். வேர்ச்சொல்லை தருக. நடக்கிறது நட அப்படின்றதான் கரெக்ட். தருகின்றன அதுக்கு பார்த்தீங்கன்னா தா என்பதுதான். ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இதுவும் கேட்பாங்க. ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? கார், கொண்டல், மேகம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முகிலுக்கு உண்டான ஒரு தருள் தரும் பல சொற்கள். தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்கள் அல்லாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோகை. தோகை தான் வந்து அல்லாதது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துளிர் அல்லது தளிர், இந்த துளிர் அல்லது தளிர் பார்த்தீங்கன்னா இது எதுக்கு வரும் பார்த்தீங்கன்னா நெல்லு புல்லுக்கு வரும். நெல்லு புல், நெல் துளிர் புல் துளிர் அப்படின்றது வரும். முறின்றது எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுந்து. முறியை வந்து கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேப்பங்கொழுந்து, புளியங்கொழுந்து அப்படின்ற கான்செப்ட்ல வரும். குருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னங்குருத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரும்பு குருத்து, பனை குருத்து, சோளம் குருத்து. ஸோ எது எது எதுக்கு வருது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரியா? எது எது எதுக்கு வருது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கலாம். காடு எனும் சொல் எனும் பொருள் தரும் சொற்களை கண்டறிக அப்படின்றத சொல்றாங்க. சொல்லுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அரண் அடவி, அரண் அடவி என்பதுதான் காடு எனும் பொருள் தரும் சொல். ஓகேவா? நெக்ஸ்ட், மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மரபு பிழை. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அதாவது கீரிக்குட்டி, இது வந்து என்னன்னா அந்த இளம் வயது இதை பத்தி சொல்லக்கூடியது. இளம் வயது கன்றுகள் விலங்கு இனத்தை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். கீரிக்குட்டி அப்படின்னு வருமா? இதுல என்ன மரபு பிள்ளைகள்ல தொடர் தான். அப்ப கீரி பிள்ளை, கீரி பிள்ளைன்னு வரும். மாங்கன்று துளிர்த்து வருகிறது. ஓகே. குருவி குஞ்சுன்னு வரும். சிங்க குருளைன்னு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புலிக்கு என்ன வரும்னா புலி பரல் வரும். புலி பரல் வரும். கீரி பிள்ளை. அதே மாதிரி வேற என்னதுக்கு பிள்ளை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணில் பிள்ளை, அணில் பிள்ளை, அணில் வந்து பிள்ளைன்னு தான் வரும். சரியா? ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. வலுவற்ற தொடரை காண்க. கயல் பானை வளைய கற்றுக்கொண்டாள். கயல் வந்து என்ன பண்ணுனா பானை வளைய கற்றுக்கொண்டாள். இந்த பானை செய்கிறார் அந்த இதுல வராது. மனைதல், பானை வந்து மனைதல் அப்படின்னு வரும். சரியா? ஓகே. நெக்ஸ்ட், அதே மாதிரி மேற வலுவற்ற தொடர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மரபு வலுவமைதிக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு இது இருக்கும். ஸோ அதை நான் பின்னாடி சொல்றேன் உங்களுக்கு என்ன. பிழையை நீக்கி எழுதுக. நல்ல தமிழுக்கு எழுதுவோம், நல்ல தமிழுக்கு எழுதுவோம் அப்படிங்கிறது நல்ல தமிழ் எழுதுவோம் இது வராது. நல்ல தமிழால் எழுதுவோம் வராது. நல்ல தமிழில் எழுதுவோம் இதுதான் கரெக்டான இதா இருக்கு. புலி சொன்னா புலி வந்து என்னது? பரல், புலி பரல் மட்டும்தான் வரும். குட்டிக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி, கழுதைக்குட்டி, பூனைக்குட்டி, குதிரைக்குட்டி, பன்றிக்குட்டி. ஸோ இதெல்லாம் குட்டின்ற வரும். கன்றுக்கு என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுங்கன்று, மான்கன்று, யானை கன்று, எருமை கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்றுல வரக்கூடியது. குருளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கம், குருளை வந்து சிங்கம். சரியா? நெக்ஸ்ட், எதை சொல்லை தருக. காடு உருவாக்கி, உருவாக்கி அப்படின்றது உருவாக்குறது, அதை வந்து அழிக்கிறதுனா அழிக்கிறது. அப்ப காடு அழித்து அப்படின்றதான் எதிர்ச்சொல். தொன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல். தொன்மைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா பழமை. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா டக்குன்னு வாசிக்கிறப்ப தொன்மைனா ஓகே மீனிங் பழமை அப்படின்னு டிக்கெட். ஆனா எதிர்ச்சொல்லை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து புதுமை அப்படின்றத பாத்துக்கோங்க. பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுமை, அதுக்குதான் வந்து எதிர்ச்சொல். நெக்ஸ்ட், நானிலம், நான்கு கூட்டல் நிலம். தான் என்றே தான் கூட்டல் என்றே. ஸோ பிரித்தெழுதுகவும் முக்கியமானது. இதுல ஒரு 3-4 கொஸ்டின், சேர்த்தெழுதுகிற ஒரு 2-3 கொஸ்டின், கிட்டத்தட்ட 10 கொஸ்டின் இதுலயே கேட்டுருவாங்க. ஸோ ஈஸியாக தான் இருக்கும். வல்லுருவம், வன்மை கூட்டுதல் உருவம். ஸோ நம்ம மெட்டீரியல் இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து உங்களுக்கு என்னது கண்டிப்பா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக தான் இருக்கும். ரெடி ஆனோடனே நம்ம அப்டேட் பண்ணிடுவாங்க. சரியா? ஸோ அது போக டெக்னிக்கல் மெட்டீரியல் இருக்கு, நம்மகிட்ட மெட்டீரியல்ஸ் இருக்கு. கீழே தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
கத்தும் குயிலசை சற்றே வந்து காதில் பட வேணும். ஸோ பாரதியார். இதில் வந்துள்ள வலுவமைதி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்துள்ள என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபு வலுவமைதி. ஸோ இதுல மரபு வலுவமைதி அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கவிதையில கத்தும் குயில் ஓசை அப்படின்றது போட்டிருக்காங்க. சரியா? ஸோ குயில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூவும். குயில் வந்து என்னது? கூவும், கத்தாது. அப்போ வந்து என்னது? இது மரபு வலுவமைதி. சரியா? இப்ப இதே திணை வலுவமைதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ற அம்மை வந்தால் என்று பசுமாட்டை பார்த்து, இது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் திணை வலுவமைதிக்கு. அதாவது அந்த பசுமாடுன்றது ஒரு அக்ரிணை. சரியா? அப்ப அந்த அக்ரிணையவே வந்து உயர்திணையா சொல்றாங்க. என் அம்மை வந்தால் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு மகிழ்ச்சியின் அடிப்படையில் சொல்லக்கூடியது திணை வலுவமைதியாக கருதப்படும். ஸோ இது வந்து மரபு வலுவமைதி. அடுத்து ஆயுத எழுத்து டேஸ் இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆயுத எழுத்து எந்த இடத்தை கொண்டு பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துனா என்னது? அக்கு, அது எது? தலையை கொண்டு பிறக்கிறது. ஓகே. உயிரெழுத்துகள் எங்க இருந்து பிறக்கிறது? உயிரெழுத்துக்கள் வந்து கழுத்தை கொண்டு பிறக்கிறது. உயிரெழுத்துக்கள் கழுத்தை கொண்டு பிறக்கிறது. ஓகே. அப்போ உயிர்மை எழுத்துக்கள், உயிர்மை எழுத்துக்கள்ல பார்த்தீங்கன்னா வல்லினம், இடையினம், மெல்லினம். சரியா? அப்ப வல்லினம் மெய் மார்பு இடத்துல இருந்து பிறக்கிறது. வல்லின மெய் எங்க இருந்து பிறக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மார்புல இருந்து. மூக்குல இருந்து பார்த்தீங்கன்னா மெல்லின மெய், மூக்குல இருந்து பிறக்கக்கூடியது மெல்லின மெய். இடையின மெய் பார்த்தீங்கன்னா கழுத்து தான். அப்போ உயிரெழுத்துக்கும் இடையின மெய்யெழுத்துக்கும் எங்க இருந்தா பிறக்கிறது? கழுத்துல இருந்து தான் பிறக்கிறது. ஸோ இதுவும் கேட்கக்கூடிய ஒன்று தான். நெக்ஸ்ட் கலைச்சொல் அறிகள். ஸோ நான் சொல்லிட்டேன் இதுல இருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு. பாருங்க எத்தனை கொஸ்டின், இதுலயே 7-8 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பெஸ்ட்டாக நம்மளோட சோர்சஸ் இருக்கும் அப்படின்ற நம்பரை இந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருக்கோம். பட் எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ண முடியல. பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ இதை பார்த்தாலே உங்களால் தமிழ் பாஸ் ஆயிரும் அப்படின்ற கேட்டகரிக்கு தான் இருக்கும். சரியா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் கான்சனன்ட் அப்படின்றது என்ன பார்த்தீங்கன்னா மெய் எழுத்து. கான்சனன்ட்னா மெய் எழுத்து. அப்போ உயிரெழுத்துனா, உயிரெழுத்து பார்த்தீங்கன்னா வவ்வல்ஸ், உயிரெழுத்துனா வவ்வல்ஸ். ஒப்பெழுத்து அப்படின்றது என்ன பார்த்தீங்கன்னா கோமோகிராஃப். ஒப்பெழுத்துன்றது கோமோகிராஃப், ஒற்றுமை தன்மை வாய்ந்தது. அடுத்து சார்பெழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோனவுன். சார்பெழுத்துனா ப்ரோனவுன். சரியா? ஓகே. நெக்ஸ்ட் கலைச்சொல்லின் தமிழ் சொல்லை தெரிவு செய்க. எனது பயோடைவர்சிட்டி என்பதுதான் சரியானது, பல்லுயிர் மண்டலம். அடுத்து கல் கால். ஸோ இதுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம் குறில் நடிக்கு பனி பனி அப்படின்ற மாதிரி. கல் கால், கல் விழுந்து காலில் காயமானது, கல் விழுந்து காலில் காயமானது. அதே மாதிரி பல் பால், இதுக்கு நீங்க வந்து சொல்லுங்க பல் பால்.
படு பாடு, படி பாடி. ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுங்க. சப்போஸ் ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டாங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, ஆன்சர் பண்ணணும். அதுக்கு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சு வச்சீங்கன்னா நல்லது. அடுத்து இருபொருள். மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொழுது தார், பொழுது தார். தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடை ஈகை, கொடை ஈகை. சரியா? நெக்ஸ்ட் இருபொருள் தரும் இணை எது? அரண் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கோட்டை. ஆல்ரெடி காடுக்கு பார்த்தோமா, அடவி அரண் அப்படின்றத பார்த்தோம். அடவி அரண்ன்றது காடை குறிக்கக்கூடிய சொல்லாகவும் இருக்கும். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். முருகன் அவர்கள் அருகில் சென்றான். முருகன் அவர்கள் அருகில் சென்றான். முருகன் ஒரு ஆளை குறிக்குது, அவன் சென்றான் தான் வரும். சென்றார்கள் இதெல்லாம் வரக்கூடாது. சரியா? ஒருமை பன்மை பிழை. அடுத்து நான் அல்லேன், நான் அல்லேன் பிழையற்ற ஒருமை தொடர். நான் அல்லேன் ஒருமை பன்மை பிழையை நீக்கி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ மரம் சாய்ந்தது, இது வந்து ஒருமை, இது மரங்கள் சாய்ந்தன அப்படின்றது பன்மை. சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிழையற்ற ஒருமை தொடர் பார்த்தீங்கன்னா ஒருமையில பார்த்தீங்கன்னா யான் நான் வரும். பன்மையில பார்த்தீங்கன்னா நாம் நாங்கள் அப்படின்ற கேட்டகரியில வரும். அதே மாதிரி நீ வரும் ஒருமையில, நீர் நீங்கள்ன்றது பன்மையில வரும். இப்போ வந்து பிழையற்ற ஒருமை தொடர் நான் அல்லோம் அப்படின்னு வருமா? கிடையாது, நாம் அல்லோம் அப்படின்றதா வரும். ஏன்னா இது பன்மை. நீ அல்லீர், நீ அல்லீர், நீ அல்ல அப்படின்றதா வரும். நீ அல்லீர் அப்படின்றதா அல்லன்னு தான் வரும். ஏன்னா இது வந்து ஒருமை. அப்ப இந்த இடத்துல வந்து நீங்கள் அல்லீர் அப்படின்றதா வரும். நீங்கள் அல்லீர் தான் வரும். இல்லாட்டி இந்த இடத்துல நீர் அல்லீர் தான் வரும். சரியா? ஸோ அதான் நல்லா வந்துச்சு. இப்போ நான் அல்லேன் என்பதுதான் சரியானது. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, சொல் பொருள் தருக. கொங்கு. ஸோ அலர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மலர்தல். அலர்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலர்தல் வரும். சரியா? கொங்குனா மகரந்தம். ஸோ அலர் மலர்தல் ஒன்று இருக்கு, இங்க ரெண்டு. திகிரி அப்படின்றது ஆணை சக்கர, மேருன்றது இமயமலை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஸோ இந்த மாதிரி சொல் பொருளும் கேட்பாங்க. அடுத்து பிழை திருத்துதல். ஸோ பிழை திருத்துதல் பாருங்க. ஒரு ஓர் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஒரு ஓருக்கு பார்த்தோம்ல, ஒரு எங்க சேர்க்கிறது, ஓர் எங்க சேர்க்கிறது. இப்போ உயிர்மை எழுத்து இங்க இருக்கனால ஒரு வண்ணத்தை பூச்சியின் சிறப்பு உலகில் எங்கோ. அப்போ ஓர் இங்க பாருங்க, இந்த இடத்துல ஓர் அப்படின்றது ஏ, உயிரெழுத்து வரப்ப இந்த இடத்துல ஓர் அப்படின்றத சேர்க்கணும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ அது முன்னாடி பாருங்க கண்டிப்பா. சரியா? அப்போ ஒரு ஓர் உயிர்மை எழுத்தா இருந்தா என்ன சொல்லணும், உயிர்மை எழுத்து இந்த உயிரெழுத்தா இருந்தா எங்க இங்க போடணும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட்.
தேவர் அணையர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நமக்கு திருக்குறள் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ திருக்குறள் தெரியல அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்மளால நமக்கு வந்து தேவை 60 மார்க் தான் எடுக்கணும். ஸோ அப்போ 60 மார்க்கை வந்து வேற லெவலில் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ கயவர், என்னது கயவர், தேவர் அணையர் கயவர், அவர் தான் மேவன செய்துள்ளலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ 100ல 60 கொஸ்டின் நம்மளால வந்து என்ன பண்ண முடியும், ஈஸியாக நம்மளால ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, சரியான தொடரை தேர்ந்தெடுத்துக்க. சொற்றொடரை கரெக்டாக எழுதுற மாதிரி தான். இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி, கரெக்ட். அடுத்து நண்பா படி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்னா விழித்தொடர் அப்படின்றத சொல்லியிருந்தேன். சரியா, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து நிறைவு செய்க. மதிப்பு கூட்டுதல் என்றால் எது அப்படின்னா கேட்பாங்க, தப்பு. யாருன்னு கேட்க மாட்டாங்க, ஏன்னு கேட்க மாட்டாங்க, என்ன அப்படின்றதா சரியான. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. பெயர்ச்சொல் எத்துணை வகைப்படும், ஏன் வகைப்படும், என்ன வகைப்படும், எத்தனை வகைப்படும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. அங்க பாருங்க, இதுவே 3-4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. அடுத்து சரியான வினாச்சொல் அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன அப்படின்றதா வரும், எப்படின்னு வராது. சரியான தொடர் பொருத்தமான காலம் அமைத்து சொல்லியிருக்காங்க. சரியான தொடர் எந்த காலம் சரியானது? தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள், வரைந்தாள் என்பது இறந்த காலம், இது கரெக்டு. வரைகின்றாள் அப்படின்றது என்னது? வள்ளுவரை ஓவியமாக வரைகின்றாள் அப்படின்னா இது நிகழ்காலம். தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைவாள் அப்படின்றது எதிர்காலம். ஸோ இந்த நிகழ்காலம் எதிர்காலத்தை கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. Okay, right. Next, பேச்சு வழக்கு எழுத்து அல்லாத தொடரை காண்க. பேச்சு வழக்கு அல்லாத தொடர் எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இங்க பாருங்க, இதுல வந்து தெரிந்து கொள்ளணும்னு இது பேச்சு வழக்கு, தெரிஞ்சுக்கணும்னு பேச்சு வழக்கு, விரும்புறேன் அப்படின்றது பேச்சு வழக்கு. அப்ப இது மட்டும்தான் எழுத்து வழக்குல சரியா இருக்கக்கூடியது. சரியான எழுத்து வழக்கு தொடர் யார் நீ எங்கு வந்தா, இதுதான் சரியான எழுத்து வழக்கு தொடர். மற்றதெல்லாம் வந்து பேச்சு வழக்கு தொடர். நிறுத்தற்குறி, இது ஒரு 2 கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஸோ பாருங்க, பேசிக்கா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் அந்த செமிகோலன் எங்க வைக்கிறது, ஆச்சரியக்குறி எங்க வைக்கிறது, கமா எங்க போடுறது, நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். இது வந்து ஒரு, அதாவது ஒரு என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஒரு பொதுவான விஷயத்தை தெரிவிக்கக்கூடியதா இருக்கு. அதனாலதான் செமிகோலன் அப்படின்றத போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட், பின்வரும் தொடரின் சரியான நிறுத்தற் குறியீட்டை எழுதப்பட்ட தொடரை தேர்வு செய்க. காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா? காது உண்டா அப்படின்றது ஒரு கேள்வி, காது கேட்குமா அப்படின்றது ஒரு கேள்வி. ஸோ இது ஒரு கேள்வின்றனால 2 கேள்வி வந்திருக்கு, அப்போ கொஸ்டின் மார்க் போட்டிருக்கோம். சரியா? ஓகே, ஸோ அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சா?
சிம்பிளாக முடிஞ்சிருச்சுங்க கண்டிப்பாக வந்து. சரியா? ஓவராலாக பார்த்தீங்கன்னா TNPSC 2024 AE கொஸ்டினில் கேட்டது இதுதாங்க. ஏஇ கொஸ்டினில் கேட்ட தமிழ் எலிஜிபிலிட்டி தான் நம்ம பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்னது புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நம்புறேன். இதுலேயே ஓரளவுக்கு தெளிவான விஷயங்கள் பார்த்தோம்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு என்னது 100க்கு 60 கொஸ்டின்ஸை வந்து அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால வந்து என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி டெக்னிக்கல் சம்மந்தமான மெட்டீரியல்ஸ் தேவைனாலும் வந்து என்ன பண்ணுங்க, நம்மளோட நம்பரை கான்டாக்ட் பண்ணி கீழே தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி 60 டேஸ் பிளான் எப்படி போடுறது அப்படின்றதையும் கொடுத்துருங்க. ஸோ அதையும் பாருங்க. மறக்காம நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you so much.